ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடு வளர்ப்பில் வந்து லாபமா நஷ்டமா அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோ. என்னென்னா, எதனால் லாபமா நஷ்டமானா, எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட்டு மாட்டோட விலை வந்து பால் விலை வந்து ஒரு லிட்டருக்கு 30 ரூபாயிலேருந்து 35 ரூபாய்க்குள்ளே வருது, ஓகேங்களா? இதில் வந்து இந்த எருமை கன்றுக்கும் அந்த இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த செவலை மாட்டு வந்து செனை, அதில் எருமை கன்று வந்து செனை இல்லை. இந்த ரெண்டுக்கும் வந்து நாங்கள் தவிடு கம்மியாக தான் போடுவோம். ஒரு அரை கிலோ தான் போடுவோம் ஒரு நாளைக்கு. இந்த பால் கறக்கிற அந்த கருப்பு மாடு, அந்த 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 மாட்டுக்கும் இன்னொரு மாடு, அந்த கன்று போட்ட மாடு, அதுவும் அதுக்கு வந்து 1.5 கிலோ 1.5 கிலோ போடுவோம் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு இல்லை, காலையில் 1.5 கிலோ, சாயந்தரம் 1.5 கிலோ. இப்படி போட்டோம்னா எங்களுக்கு வந்து ஆட்டுக்கு ஒரு அரை கிலோ போடுவோம்னு வைங்களேன். அப்போது அப்படி போட்டிங்கன்னா எனக்கு உங்களுக்கு வந்து 10 நாளைக்கு தான் தவிடு வருது. அதாவது நாங்கள் வந்து கிலோ கணக்கு கரெக்டாக போட மாட்டோம், கொஞ்சம் ஏறத்தாழ இருக்கும், ஓகேங்களா? 10 நாளைக்கு தான் வருது. இதோட குச்சி புண்ணாக்கு வந்து எங்களுக்கு வந்து ரெண்டு சேர்த்து 2400 ரூபா வருது, ஓகேங்களா? அது 10 நாளைக்கு தான் வருது. ஆனால் பாலோட ரேட்டு வெறும் 30 ரூபா தான், 30 ரூபாயிலேருந்து 35 ரூபாய்க்குள்ளே தான் வருது. எங்களுக்கு கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது. நான் மேய்க்கிறது, நாங்கள் கொண்டாந்து தீனி போடுற பச்சை தீனிக்கு அறுக்கிறதுக்கு அதுக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒருக்கா அமௌண்ட் ஏறும். இந்த 10 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் தவிடும் புண்ணாக்கும் வாங்குறதுக்கே கணக்காக போயிடுது, சரிங்களா? ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 300 ரூவா இல்லை 300 ரூவாயிலேருந்து ஒரு 700 ரூவாய்க்குள்ளே வச்சுக்கோங்களேன். வாரம் ஒரு 10 நாளில் ஒரு 700 ரூவா தான் கைக்கு மிச்சமாக நிற்கிது, ஓகேங்களா? அப்படி பார்த்தா வாரத்தில் வந்து ஒரு 700 ரூபா தான் மிச்சமாக நிற்கிது 10 நாளில். 10 நாளைக்கு ஒருக்கா தான் ஏறுது. மாதம் வந்து 3 டைமே ஏறும், ஓகேங்களா? 3 டைம்னா 3 7 21, 2100 ரூவா தான் ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் இதுக்கு வேலை வந்து நாங்கள் எத்தனை பேர் வேலை செய்கிறோம்? நான் எங்கள் அம்மா 2 பேரும் செய்கிறோம். தொணுப்பட்டியில் வேலைகள் ஃபுல்லாக அவங்க பார்க்குறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் 4 மாடு சாணி எடுக்கிறது, அந்த வேலை ஃபுல்லாக பார்க்குறாங்க. நானும் காலையிலேருந்து இந்த மாட்டுக்கு பின்னாடியே தான் சுற்றுறேன். ஆனால் நம்மளுக்கு வெறும் 2100 ரூவா ஒரு 2 ஆளோட வேலை, ஓகேங்களா? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இதில் என்ன லாபம் சொல்லுங்க பார்க்கலாம். மாடு வாங்கினோம்னா 40,000 50,000, அந்த எருமை கன்று 25,000 ரூபா. இந்த கருப்பு மாடு வந்து 40,000 ரூபா. இதில் என்ன லாபம் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தான் சொல்கிறேன், மாடு வளர்க்கல நஷ்டம்தான் வருது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.